நம்ம டிஎன்பிஎஸ்சி குயிக் ரிவிஷன் வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஒவ்வொரு டாபிக்ல இருந்தும் டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அட் பிரசன்ட் வரைக்கும் நடந்த டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து டாபிக் வைஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம் இதுக்கு முன்னாடி பார்த்த டாபிக்ஸ் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க இப்ப பார்க்க போறது ஜென்ரல் தமிழ் பார்ட் பகுதி ஈல பாரதியார் ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் பாரதியார் சம்பந்தமா என்ன கொஸ்டின்ஸ் இந்த பத்து வருஷத்துல வந்ததோ எல்லா கொஸ்டின்ஸும் நம்ம கம்பைல் பண்ணி வந்து கொடுத்துருக்குறோம் ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் ப்ளஸ் ஓல்டு புக் ரெண்டுமே இன்க்ளூட் ஆகி வந்திருக்கும் அதுவும் ரிப்பீட்டடாக என்ன கொஷின்ஸ்லாம் வந்து கேட்குறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க வைரமுடைய நெஞ்சு வேணும் என கூறிய கவிஞர் யார் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் ஆப்ஷன் பி கவிமணி ஆப்ஷன் சி பாரதியார் ஆப்ஷன் டி வள்ளியப்பா ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி பாரதியார் நெக்ஸ்ட் கொஷின் நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் ஆப்ஷன் ஏ இளங்கோவடிகள் ஓடிகள் ஆப்ஷன் பி பாரதிதாசன் ஆப்ஷன் சி பாரதியார் ஆப்ஷன் டி கவிமணி இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இஸ் த ரைட் ஆன்சர் பாரதியார் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாரதியார் வசன கவிதை எழுத உந்துதலாய் இருந்த அமெரிக்க கவிஞர் யார் ஆப்ஷன் ஏ வால்ட் விட்மேன் ஆப்ஷன் பி கீட்ஸ் ஆப்ஷன் சி வேர்ட்ஸ்வர்த் ஆப்ஷன் டி ஷேக்ஸ்பியர் ஸோ இந்த கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்குற கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இதுக்கான ஆன்சர் வந்து இஸ் ரைட் வால்ட் மேன் நெக்ஸ்ட் கொஸ்டின் நாமார்க்கும் குடியல்லோம் என்னும் பாடல் யாரை அச்சமில்லை அச்சமில்லை என பாட தூண்டியது இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் ஓகேங்களா இந்த கொஸ்டின் வேற மாதிரியும் கேட்பாங்க நாமார்க்கு குடியல்லோம் என்னும் பாடல் பாரதியாரை என்ன பாடல் பாட தூண்டியது அப்படிங்கிறது மாதிரி கொடுத்து பாரதியார் பாடின க பாடல்கள்லேருந்து நாலு பாடலோட வரிகள் வந்து அந்த ஆப்ஷனை வந்து கொடுக்கலாம் ஓகேங்களா இந்த மாதிரியும் கொஷின் வந்து கேட்கலாம் இந்த கொஷினை பொறுத்தவரைக்கும் கவனம் தேவை இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் நெக்ஸ்ட் கொஸ்டின் யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று கம்பரை புகழ்ந்து பாடியவர் யார் ஆப்ஷன் ஏ பாரதிதாசன் ஆப்ஷன் பி பாரதியார் ஆப்ஷன் சி சுரதா ஆப்ஷன் டி வாணிதாசன் ஆன்சர் வந்து பி இஸ் ரைட் பார்த்தீங்கன்னா பாரதியார் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க பொருந்தாத இணையை கண்டறிக பொருந்தாத இணை சிறுபஞ்சம் மூலம் அதோட ஆசிரியர் அதாவது நூல் கொடுத்துருக்காங்க அதோட ஆசிரியர் வந்து கொடுத்துருக்காங்க ஆப்ஷன் ஏ பாருங்க சிறுபஞ்சம் மூலம் காரியாசான் இது கரெக்டாக இருக்கு அதுக்கு அடுத்தது ஞானரதம் பாரதியார் அதுக்கு அடுத்தது எழுத்து சீசு செல்லப்பா ஆப்ஷன் டி வந்து பார்த்தீங்கன்னா குயில் பாட்டு அது கண்ணதாசன் குயில் பாட்டோட ஆசிரியார்னா அது பாரதியார் தான் ஓகேங்களா இங்கே கண்ணதாசன் சொல்லி கொடுத்துருக்குறாங்க அப்போ பொருந்தாத இணை அப்படிங்கிறது ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர் யாமறிந்த புலவரிலே இளங்கோவை போல் என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யார் இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வாணிதாசன் ஆப்ஷன் பி பாரதியார் ஆப்ஷன் சி கனியன் ஆப்ஷன் டி பாரதிதாசன் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி இஸ் த ரைட் ஆன்சர் பாரதியார் நெக்ஸ்ட் கொஷின் குரு கொரு நாட்குரியதான ஓட்டை சான் நினைப்புடையார் அல்லர் யார் ஆப்சன் ஏ கவிமணி ஆப்சன் பி கண்ணதாசன் ஆப்சன் சி பாரதிதாசன் ஆப்சன் டி பாரதியார் இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுத தொடங்கினார் இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜார்ஜ் எல் ஹார்ட்

சுப்பிரமணிய பாரதியார் சுப்பிரமணிய பாரதியார் அப்படிங்கிறத சொல்லுவோம் அப்போ சுப்பிரமணியன் அப்படிங்கிறது தான் அவரோட இயற்பெயர் பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரமணியன் பாரதிதாசன் சுப்புரத்தினம் ஓகேங்களா அதுக்கு அடுத்தது சுரதா ராஜகோபாலன் வாணிதாசன் அரங்கசாமி ஸோ அப்போ நாலு மூணு ஒன்று ரெண்டு அப்போ ஆப்ஷன் டி இஸ் த ரைட் ஆன்சர் நாலு மூணு ஒன்று

குயில் பாட்டு குயில் பாட்டோட ஆசிரியர் யார்னா பாரதியார் ஓகேங்களா பாரதியார் அடுத்தது அழகின் சிறப்பு அழகின் சிறப்பு பாரதிதாசன் அதுக்கு அடுத்தது பாருங்க துறைமுகம் சுரதா பால்வீதி அப்துல் ரகுமான் ஸோ அப்ப மூணு நாலு ரெண்டு ஒன்று அப்படிங்கிறது ஆப்ஷன் வந்துருக்கு ஒன்று நெக்ஸ்ட் கொஷின் நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்குலைத்தல் இமைபொழுதும் சோராதிருத்தல் என்று கூறியவர் யார் இதை நம்ம ஏற்கனவே கொஸ்டின் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்திருக்கு ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா ஆப்ஷன் பி இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் நெக்ஸ்ட் நூல்கள் நூலாசிரியர்கள் பொறுத்துக அழகின் சிரிப்பு நாமக்கல் கவிஞர் தெய்வ திருமலர் பாரதியார் பாவிய கொத்து பாரதிதாசன் கண்ணன் பாட்டு பாவலரேறு பெரிஞ்சு திறனார் ஓகேங்களா இங்க அழகின் சிரிப்பு அதோட ஆசிரியர் யாருன்னா பாரதிதாசன் அதுக்கு அடுத்தது தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர் அடுத்தது பாருங்க பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அடுத்தது கண்ணன் பாட்டு பாரதியார் ஸோ எப்படி வருது மூணு ஒன்று நாலு ரெண்டு அப்படிங்கிறது ஆப்ஷன் வருது அப்போ ஆப்ஷன் தி இஸ் ரைட் ஆன்சர் மூணு ஒன்று நாலு ரெண்டு ஓகேங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க பொறுத்துக கம்பர் பாஞ்சாலி சபதம் ஒட்டக்கூத்தர் குடும்ப விளக்கு பாரதிதாசன் ராஜராஜ சோழன் விழா பாரதியார் சரஸ்வதி அந்தாதி ஸோ கம்பரோட நூல் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி அந்தாதி அதுக்கு அடுத்தது ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழனுலா பாரதிதாசன் குடும்ப விளக்கு பாரதியார் பாஞ்சாலி சபதம் ஸோ எப்படி வருது நாலு மூணு ரெண்டு ஒன்று ஓகேங்களா ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இஸ் ரைட் ஆன்சர் நாலு மூணு ரெண்டு ஒன்று நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள் இது வந்து தான் குயில் பாட்டு அப்துல் ரஹ்மான் அழகின் சிரிப்பு சுரதா துறைமுகம் பாரதியார் பால்வீதி பாரதிதாசன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க சோ இது ஆன்சர் பார்ப்போம் குயில் பாட்டு பாரதியார் மூணு ஓகேங்களா அழகின் சிரிப்பு பாரதி தாசன் துறைமுகம் சுரதா பால்வீதி அப்துல் ரகுமான் சோ எப்படி வருது மூணு நாலு ரெண்டு 1 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு ஓகேங்களா மூணு நாலு ரெண்டு ஒன்னு சோ அப்ப ஆப்ஷன் ஏ இஸ் த ரைட் ஆன்சர் ஓகேங்களா ஸோ இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் இது டூ தௌசண்ட் நைன்டீனில் இந்த கொஷின் வந்துருக்கு ஸோ இதே மாதிரியான கொஷின்ஸ் வந்து நம்ம மேலேயும் வந்து பார்த்துருப்போம் ஓகேங்களா அதுக்கு அடுத்தது நெஞ்சை அல்லும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் ஸோ ஆப்ஷன் சி இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் நெக்ஸ்ட் கொஷின் கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் ஆப்ஷன் ஏ பாரதியார் ஆப்ஷன் பி வாவேசு ஐயர் ஆப்ஷன் சி பாரதிதாசன் ஆப்ஷன் டி தீக சிவசங்கரன் ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் ஸோ இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து கேட்டிருக்கிறாங்க இந்த கொஸ்டின் ஓகேங்களா நெக்ஸ்ட் கொஸ்டின் யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார் ஏற்கனவே நம்ம இந்த கொஸ்டின் பார்த்தோம் ஆப்ஷன் டி இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் இது ரொம்ப ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின் ஓகேங்களா அடுத்தது கம்பன் இசைத்த கவி எல்லாம் நான் இது நம்ம இப்போ பார்த்தோம் ஓகேங்களா ரிப்பீட்டடாக வரக்கூடிய கொஸ்டின் ஆப்ஷன் ஏ இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாரதி தன் குயில் பாட்டில் பாடும் பாடல் வரிகளை கண்டறிக ஆப்ஷன் ஏ வார்த்தை தவறிவிட்டாய் அடி கண்ணாமா மார்பு நான் உனக்கு ஆப்ஷன் சி பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின்மிசை டி உள்ளத்தில் உண்மையொலி உண்டாயின் வாக்கினிலே ஒளி உண்டாகும் பாரதியோட தன் குயில் பாட்டில் அந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகளை தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் ஓகேங்களா ஸோ இந்த இடத்துல குயில் பாட்டில் இருக்கக்கூடிய பாடல் வரி அப்படிங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆப்ஷன் சி இஸ் அ ரைட் ஆன்சர் பாட்டினை போல் ஆச்சரியம் பாரின் விசை இல்லையடா நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள் சந்திர மண்டலத்தில் கண்டு தளிவோம் என பாடியவர் யார் அதுக்கான ஆன்சர் பாருங்கள் ஆப்ஷன் ஏ பாரதியார் ஆப்ஷன் பி வண்ணதாசன் ஆப்ஷன் சி பாரதிதாசன் ஆப்ஷன் டி காளிதாசன் அதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாரதியார் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் யார் ஆப்ஷன் பாருங்க ஆப்ஷன் ஏ பரளி சூ நெல்லையப்பர் ஆப்ஷன் பி ரா ஆ பத்மநாபன் ஆப்ஷன் சி பாரதிதாசன் ஆப்ஷன் டி சுத்தானந்த பாரதியார் ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இஸ் ரைட் ஆன்சர் ரா அ பத்மநாபன் நெக்ஸ்ட் கொஸ்டின் நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என புகழ்ந்துரைத்த கவிஞர் யார் ஆப்ஷன் ஏ தேவனய பாவனர் ஆப்ஷன் பி பாரதியார் ஆப்ஷன் சி சந்த கவிமணி தமிழகனார் ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் ஆன்சர் ஆப்ஷன் பி இஸ் ரைட் ஆன்சர் பாரதியார் இது வரைக்கும் நம்ம பார்த்தது டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல இருந்து அட் பிரசன்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் பாரதியார் பார்த்தின கொஸ்டின்ஸ் டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம எடுத்து தொகுத்து கொடுத்துருக்கோம் ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த டாபிக் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு தவிர பார்த்துக்கோங்க சார் தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் திஸ் இஸ் விஜய் ஃப்ரம் திருவ அகாடமி